Welcome to my channel. இப்போ நம்ம யாரை பற்றி பேச போகிறோன்னா, ஒரு கணவன் மனைவி உட்காந்து மாறி மாறி வசைவாடி ட்ராமா போட்டு நேற்று வீடியோ போட்டிருப்பாங்க. அதான் யாருன்னு கேட்குறீங்களா? இந்த மாதிரி வேலையெல்லாம் யார் பண்ணுவாங்க? நம்ம எந்த வேலை வெட்டிக்கும் போகாமல் நம்ம இளவரசன் காயத்ரி அம்மையார் தான் சொல்லுவாங்க, பண்ணுவாங்க. அப்புறம் இளவரசன் ஒரு வீடியோ போட்டிருப்பார் ஷார்ட்ஸ் வீடியோவில், செருப்பும் கூடி வாங்குற காசு இல்லைங்க, என்னங்க பண்ணுறது, எனக்கு செருப்பு வாங்க காசு இல்லை, அக்கௌண்ட்டெல்லாம் முடக்கிட்டாங்க. ஏன்னா நான் காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் கஷ்டப்பட்டு வேலைக்கு போயிட்டு மாதம் பூரா உழைச்சி உழைச்சி சம்பாதிக்கிறேன். ஆனால் எனக்கு செருப்பு வாங்குற காசு இல்லைங்க, பரம ஏழை ஆகிட்டே இருக்குது. அவரோட நிலைமை பரிதாபம். அவங்க சப்ஸ்கிரைபர் யாராச்சும் இருந்தால் தயவுசெய்து ஓடி போய் ஒரு செருப்பாவது வாங்கி கொடுங்க. ஏன்னா இந்த மாதிரி ஒரு ஏழையை நீங்கள் எங்கேயுமே பார்க்க முடியாது. அதாவது சாப்பாட்டுக்கு கூட காசு இருக்காதாட்டுக்குது. அதாவது ஏமாத்துறதுக்கு ஒரு அளவு இருக்குதுங்க. ஆனால் இப்படியா ஒரு வீடியோ போட்டு ஏமாத்துறதுன்னா இளவரசர் இப்படி தான் ஏமாற்றுவார். அப்புறம் கணவன் ஒரு வீடியோ போட்டால் பத்தாது, நாம் ஒரு வீடியோ போட்டால் தான் மக்கள் நம்மளை நம்புவாங்க. ஏன்னா மக்கள் முட்டாளாக்கிற வரைக்கும் நாம் இப்படி தான் வீடியோ போடுறோன்ட்டு காயத்ரி அம்மையோட எண்ணம். ரெண்டு பேர் பேசி வச்சுட்டு வீடியோ போட்டிருப்பாங்க. அப்புறம் அந்த அம்மா உட்காந்துட்டு வாய் அடிக்குது. போண்டா கடையில் போனால் போண்டா சரியில்லை, டீ கடையில் போனால் டீ சரியில்லைன்னு சொல்லுவீங்களாட்டுக்குது. உங்களுக்கு நாய் இல்லைன்னா வாயும் கூடி மதிக்காதாட்டுக்குது. பார்த்தீங்களா ஒரு கணவன் மனைவி பேச்சு. நீங்கள் 2 நாளைக்கு முன்னாடி லைவ் வீடியோவில் ஃபுல்லாக கெட்ட வார்த்தை பேசியிருப்பாங்க. அது அவங்க ஃபேமிலியே உட்காந்து ரசிச்சிருக்கு. அப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ கணவன் மனைவி மாறி மாறி மக்களை முட்டாளாக்கிற வரைக்கும் இவங்களெல்லாம் ஒன்றுமே பண்ண முடியாது. ஏன்னா இவங்க எந்த இடத்துலையும் உழைச்சி சம்பாதிச்சதில்லை. அப்புறம் நைட்டி பிஸ்னஸ் பற்றி சொல்லணும்னா அவங்களுக்கு 30 ரூபா 40 ரூபா தான் லாபம் மாட்டேங்குது. ஏன்னா மக்களுக்கு தான் நட்டம். எவ்வளோ ஒரு பெருந்தன்மைன்னு வருங்க. 150 ரூபாய்க்கு நைட்டி வாங்கிட்டு 450 ரூபாய்க்கு விற்றுட்டு 30 ரூபா தான் லாபம் மாட்டேங்குது. ஏமாளி இருக்கிற வரைக்கும் இவங்களெல்லாம் ஒன்றுமே பண்ண முடியாது. அப்புறம் நம்ம இளவரசனுக்கு யாராச்சும் செருப்பு தயவுசெய்து வாங்கி கொடுங்க. பரம ஏழையாக்குறாரு. கணவன் மனைவி மாறி மாறி. அந்த அம்மாவுக்கு வாய் பார்த்தீங்களா வச்சுங்க, நாட்டில் ஏகப்பட்ட பிரச்சனை ஓடிட்டு இருக்குதாட்டுக்குது. அதை ஆமாம், நாட்டு பிரச்சனையை பற்றி யோசிக்கிற ஃபேமிலி தான் இது. ஏன் கேட்குறீங்க? 40 நாள் உட்காந்துட்டு கணவன் மனைவி உட்காந்துட்டு ஃபுல்லாக ட்ராமா போட்டிருப்பாங்க. அப்புறம் இந்த மாதம் தீபாவளி வருது, அப்புறம் ஆயுத பூஜை வருது. இதுக்கெல்லாம் பணம் இங்கிருந்து வர வேணும். இவங்க ஏதாச்சும் வேலைக்கு போகிறாங்களா, ஏதாச்சும் பிஸ்னஸ் பண்ணாங்கன்னு கேட்டால் இவங்க மக்கள்கிட்ட ட்ராமா போட்டு அதில் வர வருமானத்தில் வாழ்ந்த ஃபேமிலி தான். பொதுவாக ஒரு கணவன் மனைவின்னு வச்சுக்கோங்க, நல்ல நல்ல சந்தோஷமான வீடியோ பார்க்கலாம், போடலாம். அது இவங்க சேனலில் எந்த காலத்திலும் நடக்காது. நீங்கள் சங்கவி தினேஷ் சிஸ்டருங்கிற ஒரு சேனல் போய் பாருங்கள். அவங்க கணவர் ஒரு கண்டக்டர், அயராத உழைப்பாளி. எந்த மாதிரி வீடியோ போடுறாங்க போய் பாருங்கள். பார்க்குறக்கு அவ்வளோ அட்ராஸாக இருக்குது, அருமையாக இருக்கும், அற்புதமாக இருக்கும், சந்தோஷமாக இருக்கும். ஆனால் இவங்க சேனலில் பார்த்தீங்கன்னு வச்சுங்க, வீட்டுக்குள்ளே எல்லோரும் உட்காந்துட்டு நம்ம இளவரசன் ஃபுல்லாக லைவில் கெட்ட வார்த்தை பேசுறது, அது குடும்பமே உட்காந்து சிரிக்கிறது. அப்புறம் அவங்க அம்மா அதை பற்றி எதுவுமே கேட்காது. என் பையன் பேசுகிறதெல்லாம் அப்படியே கேட்டு ரசிக்க மாட்டேங்குது. அப்புறம் அவங்க வீட்டில் இப்போ பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன், பூரா பூரா சண்டை தான். நல்ல நல்ல வீடியோவில் வராது. ஆயுத பூஜையை பற்றி சொல்கிறது, நாளைக்கு உனக்கு தான் ஆயுத பூஜை, எனக்கு தான் ஆயுத பூஜை, இந்த மாதிரி வீடியோவெல்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, காரித்தான் துப்ப தோணும், சந்தோஷமாக இருக்க தோணாது. மொத்தத்தில் கணவன் மனைவி என்ன நினச்சிக்கிறாங்கன்னா, மக்களை ஏமாளிகளாக இருக்கிற வரைக்கும் நம்மளை ஒன்றும் பண்ண முடியாது. நாம் வந்து போடுறது ட்ராமா தான். மக்களை எந்த அளவுக்கு ஏமாற்றணுமா அந்த அளவுக்கு ஏமாற்றிடலாம். ஏன்னா நம்மளுக்கு எந்த வீடியோ போட்டாலுமே மக்கள் பார்க்குறாங்க. நம்ம சப்ஸ்கிரைபர் ஒன்றா நம்பர் முட்டாளுக்குதா. ஏன்னா அவங்க முட்டாளாக இருக்கிறனால தான் இவங்க இந்த மாதிரி வீடியோ போடுறாங்க. நல்ல நல்ல வீடியோ இவங்க சேனலில் வராது, எந்த காலத்துலேயும் வராது. இளவரசர் சொல்லியிருப்பார், எங்கள் சேனலில் காமெடியாக வீடியோ வரும், அங்கே வீடியோ வரும், இங்கே வீடியோ வரும், ரோட்டில் செருப்போட போயிட்டு இருக்கிறாரு, இது ஒரு வீடியோவான்னு கேட்டால் இதுதான் இளவரசன் போடுற வீடியோ. அப்புறம் அந்த அம்மா உட்காந்துட்டு கணவரை திட்டியிருப்பாருங்க, உங்களுக்கெல்லாம் அறிவு இல்லையா, உங்களுக்கெல்லாம் என்ன வேலை? அவருக்கு அறிவு இல்லை, எந்த காலத்துலையும் இல்லை, எந்த இடத்துலையும் இருந்ததில்லை. அப்புறம் டிரான்சாக்ஷன் பண்ண முடியலைமா, அப்போ சர்வர் ப்ராப்ளமாக இருந்தால் டிரான்சாக்ஷன் பண்ண முடியாது. நானும் தான் நேற்று டிரான்சாக்ஷன் பண்ணேன் 1.25 லட்ச ரூபா. ஏன் எனக்கெல்லாம் ஆகுதே. மொத்தத்தில் இலவசனுக்கு நாலேஜு எப்பவுமே இருந்ததில்லை. எந்த மாதிரி வீடியோ போடணும், எந்த மாதிரி இடத்துல வீடியோ போடணுங்கிறத அந்த நாலேஜு என்றைக்குமே வந்ததில்லை. ஏன்னா அந்த ஆள் என்றைக்குமே ஒழுக்கமாக இருந்ததில்லை. அப்புறம் ரெண்டு பேரும் கணவன் மனைவி மாறி மிக்க ஒரு டிசிப்ளின் டீசென்ட்டுனா இந்த மாதிரி வீடியோவெல்லாம் போட மாட்டாங்க. என்ன காரணம்னா, நீங்கள் பல யூடியூப் சேனலில் போய் பாருங்கள், எந்த மாதிரி வீடியோ இருக்குது, எந்த மாதிரி போடுறாங்கன்னு. அதெல்லாம் போய் இவங்களை பார்த்து கற்றுக்க சொல்லுங்கள். அதெல்லாம் இவங்களுக்கு வராது. இவங்களுக்கு ஒழுக்கன்னா என்னன்னே தெரியாது. ஏன்னா அந்த லைவ் வீடியோவில் உட்காந்து அப்படி ஒரு கெட்ட வார்த்தை, மனைவி தான் கெட்ட வார்த்தை பேசியிருப்பாங்க. அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா ரெண்டு பேரும் சிரிச்சுட்டு உட்காந்து வீடியோ போடுவாங்க. இதுதான் இவங்க போடுற ட்ராமா. 40 நாள் பார்த்தீங்கன்னா வச்சுங்க, பூரா ட்ராமா தான். அப்புறம் அந்த அம்மா நேற்று உட்காந்துட்டு சாட்சியில் சொல்லுது, நாட்டில் நிறைய பிரச்சனை இருக்குது, நீங்கள் கம்முன்னு என்னோடய துணி தூக்கிட்டு வாங்க. இதெல்லாம் எதுக்கு இந்த அம்மா யூடியூப்பில் சொல்லிட்டு இருக்குது? எதுக்காக சொல்கிறாங்கன்னா வருமானத்துக்கு வேண்டியதா. இந்த அம்மா மாதிரி ஒரு யூடியூப் ட்ராமா ஆர்டிஸ்ட்டை நீங்கள் எங்கேயுமே பார்க்க முடியாது. போடுறது பூரா நீலி கண்ணீர் ட்ராமா தான். இதில் வந்து பெருமநாயம் வேறு. எங்களை பார்க்குறவங்க பிடிச்சவங்க பார்க்குறாங்க, அங்கே பார்க்குறாங்க, இங்கே பார்க்குறாங்க. மொத்தத்தில் பார்த்தீங்கன்னு வச்சுங்க, நீ இது அந்த ரெண்டு சாட்சி வீடியோ பார்த்தீங்கன்னு வச்சுங்க, காரி துப்பியிருப்பாங்க, கமெண்டில் கேவலமாக திட்டியிருப்பாங்க. இதெல்லாம் ஒரு பொழப்பா. உங்கள் ட்ராமா ஸ்டார்ட் பண்ணியாச்சா? ட்ராமா முடிவுக்கே வராதுங்க. தீபாவளி வருது இல்லைங்க, இன்னும் பல சண்டே வீடியோ வரும். அந்த லைவ் வீடியோவில் பூரா கெட்ட வார்த்தை பேசுகிறாரு. அடுத்த நாள் புத்தராட்டம் பேசுவார். ஒழுக்கமெல்லாம் இந்த ஆளுக்கு எந்த காலத்துலேயும் வராது, எந்த இடத்துலையும் வராது. ஆயுத பூஜைன்னா இவங்களுக்கு என்னென்னு சத்தியமாக தெரியாது. அப்புறம் பார்த்தீங்கன்னா வீடு சுத்தம் பண்ணுறாங்களாம்மா. ஆயுத பூஜைக்கு வீடு தான் சுத்தம் பண்ணுவாங்க, வேறு என்ன பண்ணுவாங்க? வீடு யாராவது சுத்தம் பண்ண தெரியலனா இவங்க சேனலை போய் பார்த்துங்க.
மொத்தத்தில் இவங்களுக்கு மக்களை ஏமாற்றிட்டு ட்ராமா போட்டு சம்பாதிக்கிற வாழ்நாள் ஃபுல்லாக கொள்கை இருக்கிற ஆளுன்னா பார்த்தீங்கன்னா நம்ம இளவரசன் காயத்ரி அம்மையார் தான். இவங்க வீட்டில் இவங்க அம்மா ஒரு வார்த்தையும் கேட்காது. என்ன காரணம்னா, பையன் இவ்வளோ கெட்ட வார்த்தை பேசுகிறானே, இப்படியெல்லாம் பேசலாமா, இதெல்லாம் பேசலாமா, ஒழுக்கமாக இருன்னு சொன்னால் அவங்க அம்மா எந்த காலத்துலையும் சொல்லாது. அவங்க அம்மா பார்த்து ரசிக்க மாட்டேங்குது, அவங்க மாமியாரும் பார்த்து ரசிக்க மாட்டேங்குது. மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா இந்த ஃபேமிலி பார்த்தீங்கன்னு வச்சுங்க, ட்ராமா போட்டு மக்களை ஏமாற்றிட்டு கெட்ட வார்த்தை பேசிட்டு ஒழுக்கம் இல்லாமல் இருக்கிற ஒரு அநாகரிகமான செயலில் நபர் தான் நம்ம இளவரசன். இளவரசனுக்கு ஒழுக்கம் யாராலையும் கற்றுக் கொடுக்க முடியாது. எந்த காலத்துலேயுமே ஒழுக்கம் வராத ஒரு நபர்னால் நம்ம இளவரசன்.